மகாவை அவங்க மாமியார் வந்துட்டு இவ்வளோ நேரம் ஆகுது எங்கடி போன, காலையில் சாப்பாடு கொடுக்க போனேன் இப்போ தான் வர அப்படின்னு கேட்கும்போது வந்துட்டு காயத்ரி வந்து கத்துறாங்க, என்ன மகா நீ வந்துட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போனே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் அம்மாவை பார்க்க தோணுச்சுன்னு சொ எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு தோணுச்சு நான் போனேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் நீ எப்படி போகலாம், கல்யாணத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்து நீ எப்படி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி மிரட்டும் போது உடனே வந்துட்டு நான் போவேன் தான் அப்படின்னு வந்து மகா வந்து த ரொம்ப திமிராக பேசினாங்க. ஆனால் வந்து மகா கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது காயத்ரி தான் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அந்த கல்யாண விஷயத்தில் வந்துட்டு காயத்ரி வந்து அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு இந்த இந்த பிரச்சனைலாம் நடக்கிறது யாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா நம்ம சித்ராவுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உடனே வந்துட்டு நீலாம் அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு வந்து காயத்ரி வந்து மகா கிட்டே சொல்லும்போது வந்து மகாவோட மாமியாருக்கு கோவம் வந்துட்டு, அது எப்படி நீ எப்படி என் மருமகளை சொல்லலாம், அவளை சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து அனாமிகாவுக்கும் அவங்க மாமியாருக்கும் வந்து மூ மூஞ்சி வந்து சுருங்கிடுச்சு. சித்ரா அட்ரா சக்க இதுதானே நம்ம எதிர்பார்த்தது அப்படின்ற மாதிரி சித்ராவோட ரியாக்ஷன் இருந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து குடும்பத்தில் பல கலவரங்கள் நடக்க போகுது. சித்ரா வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்க போகிறாங்க. பத்தாவதுக்கு வந்து அந்த அனாமிகா வர விஜய்க்கு வந்து செட் ஆகவே இல்லை. அனாமிகாவும் வந்துட்டு நல்லா சூடு பாட்டி போல், அதாவது வந்துட்டு பிரச்சனையாக கொண்டு வரவங்க தான் அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரோ ப்ரோன்னு பேசுறது வந்து விஜய் பேசுறது வந்து இந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சீரியலும் இப்போதைக்கு முடிய போகிறது இல்லை. ஸோ ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துட்டு தான் போக போகிறாங்க. ஸோ சூர்யாவும் இப்போ ஒரு பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.